எங்க போயிட்டு வரீங்க?
டீ சாப்பிட்டு வர்றோம்.
நல்ல சமயத்துல வெளில போயிட்டீங்க. டெல்லி டிஐஜி வந்தாச்சு.
எங்க எங்க?
சமயக்கட்டுல.
ஏ வாப்பா.
காவி சட்டை, காவி வேஷ்டி, சிவப்பு துண்டு, கொஞ்சம் வளர்ந்த தாடி. டீ சாப்பிட்டாங்களா? ரொம்ப முக்கியம்.
இவரை பார்த்தா உனக்கு டிஏஜி மாதிரி தெரியுதா?
டிஏஜி விட்டு சமயக்கார மாதிரி தான்டா தெரியுது. எதுக்கும் ஜாட மாடையா விசாரிச்சு பாப்போம் வா. Excuse me sir.
சொல்லுங்க. நாங்க இந்த சத்திரத்துக்கு பாதுகாப்புக்கு வந்திருக்கோம்.
நல்ல விஷயம். காபி டிஃபன் ஆயிடுதா?
எல்லாம் ஆச்சு சார். ஒரு சின்ன சந்தேகம்.
கேளுங்க.
இதுக்கு முன்னாடி உங்களை நாங்க எங்கேயோ பார்த்திருக்கோம்.
அப்படியா?
ஆனா எங்கன்னு தான் தெரியல.
என்ன கேள்வி இது? உங்க ஐஜி வீட்டு கல்யாணத்தை முன்னால நின்னு நடத்தி வச்சு நான் தானே.
Yes sir.
No sir.
Yes sir.
No sir.
Yes sir.
No sir. Excuse me sir.
Sir sir, இங்கதான் ஜன்னல் பக்கம் வாங்க. உடைஞ்சது பெல்ஜியம் கண்ணாடி தானே?
ஆமா.
அப்ப இந்தாங்க பில்லு.
எதுக்கு பில்லு?
கண்ணாடி உடைஞ்சதுக்கு டிப்ரிசியேஷன் வேல்யூ போட்டு 173 ரூபா போட்டிருக்கேன். நான் எல்லாத்துலயுமே ரொம்ப குயிக்கு.
சார், எவனோ உடைச்சதுக்கு நான் எதுக்கு சார் பணம் கட்டணும்?
யாருப்பா அது என்ன அவன் இவன் சொல்றது? நான் யார் தெரியுமா? ருஷேந்திர மணியோட சொந்த தம்பியோட சொந்த பையன்.
பையன் தான் உறவு முறையை கரெக்டா சொல்லிட்டானே, பில்ல வாங்கிக்கிறது.
சார், அந்த பொடியும் உடைச்சதுக்கு நான் ஏன் சார் பணம் தரணும்?
யோ, கல்யாணம் நடக்கணுங்கிற ஆசை இருக்குல்ல?
அந்த பில்லை கொடுங்க சார்.
அந்த மரியாதை இருக்கட்டும். வர வர மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு மரியாதை இல்லாம போச்சு.
சம்பந்தி, ஒரு நிமிஷம். உங்க தம்பியோட பிறந்த நாள், நட்சத்திரம், வருஷம் எல்லாம் உங்க பாட்டி கிட்ட கேட்டேன், கொடுத்தாங்க. ஜாதகம் குறிக்க அனுப்பிச்சிருக்கிற.
தாடி பத்தி எரியுது, நீங்க பீடிக்கு பில்லு கொடுத்துட்டீங்க.
வாங்க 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 வாங்க. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு தானே நீங்க? அப்புறம் என்ன, வாங்க வாங்க. மாடிய நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு ஒதுக்கியாச்சு. எல்லாரும் உள்ளதா இருக்காங்க. நீங்க போங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்துடுறேன்.
பாப்பா, இந்த பக்கமா ஒருத்தன் ஓடுனானா?
யாரு?
தெரியலம்மா.
எப்படி இருப்பா?
கருப்பு பேண்ட் போட்டிருப்பான்.
என்ன சட்டை?
கருப்பு சட்டை.
கருப்பு பேண்ட் கருப்பு சட்டையா? நாங்க பாக்கல.
பாப்பா, இந்த பக்கம் தான் ஓடி இருப்பான்.
இந்தாங்க சார் வெத்தலை போட்டுக்கோங்க.
தம்பி எங்க வா. இது என்ன வெத்தலை?
பூந்தமல்லி வெத்தலை.
கல்யாணத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு கண்ட கண்ட வெத்தலையை வைக்கப்படாதுப்பா, கும்பகோண வெத்தலை தான் வைக்கணும். நாம என்னதான் பரதேசியா இருந்தாலும் நம்ம தரித்திரத்தை வெத்தலையில காட்டப்படாது.
ஏய் போட, நீ கெட்ட கேட்டுக்கு கும்பகோண வெத்தலை கேக்குதா? வாழை இலை போட்டா கூட மேய்ஞ்சிக்கிட்டு கிடப்ப நீ.
ருஷேந்திரமணி கணேசன்,
அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. அம்மா, சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான். சம்மந்தி, நீங்க தான் பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிக்கணும்.
போனா போதுன்னு மன்னிக்கிறேன். அந்த பையனுக்கு மரியாதையா பேச கத்து கொடுங்க. வாங்க போலாம்.
என்ன தைரியம்பா உனக்கு? அவரை பார்த்து போடான்னு சொல்லிட்டியே. இதே மாதிரி ஒரே ஒரு வாட்டி என் பொண்டாட்டியை பார்த்து போடின்னு சொல்லணும். சொல்லுவியா?
எங்க வர காணோம்? என்னங்க?
வரேங்க. அப்புறம் இது ஏதோ புடவையா, இத கௌரி கட்டிக்கிட்டு பிள்ளை வீட்டு சேர்ந்த பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணணுமா? கொடுத்துறீங்களா? அந்த ஜவ்வரிசி பாயசத்துல முந்திரி பருப்பெல்லாம் போடுவீங்கல்ல? 1/4 கிலோ போடுறேன். அதை முழுசா அப்படியே வறுத்து போட சொல்லுங்க. முழுசாவே போட சொல்லுங்க. ஜவ்வரிசி பாயசம் மறந்துடாதீங்க நீங்க.
அன்பு முத்தங்கள். கப்புக்குட்டி, உங்ககிட்ட ஒரு ரகசியம் பேசணுமே.
என்ன
இங்க பேசினா எல்லாம் பாத்துருவாங்க.
என்ன ரகசியம்?
பாத்ரூம்குள்ள வாயேன் சொல்றேன்.
நான் வரமாட்டேன்.
உன் கற்புக்கு நான் கேரண்டி. வாயேன் வா. கப்புக்குட்டி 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 கப்புக்குட்டி
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம். ஐயோ கையெடுங்க. கல்யாணம் கல்யாணம் குட்டிக்கப்பா அப்படின்னு என்ன கல்யாணம்?
கப்புக்குட்டி இந்த வானம் இடிஞ்சாலும் பூமி உடைஞ்சாலும் எனக்கு நீடி உனக்கு நாண்டி.
நட்ட நடு சத்திரத்துல பட்ட பகல்ல எத்தனை தைரியம் இருந்தா இத்தனை பேர் முன்னாடி என் பொண்ண தனியா பாத்ரூம்ல கூட்டிட்டு பேசுவான். தமிழ்நாட்டு பெண்களுக்கு இந்த மாதிரி வாலிப பசங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பே கிடையாதா?
இந்த மாதிரி நடந்து போயிடுச்சுன்னு இத்தனை பேருக்கு தெரிஞ்சு போயிடுத்தே. இனிமே என் பொண்ணை எவன் கட்டிப்போ?
சீத்து, நீ அழாத. யாரா நீ?
எங்க ஊர் மிராசுதார் பையன், எக்கச்சக்கமான சொத்து, வசந்த படிப்பு, 7வது வரை படிச்சிருக்கான்.
எதேஷ்டம் நடேசா, நீ போய் வெத்தலை பாக்கு கல்கண்டு பூ குங்குமம் எடுத்துட்டு வா. இங்கேயே பாக்கு வெத்தலை மாத்தி ஆகணும். சார், நீங்க உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அதுக்கு கூட எங்க செலவுல தான் வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே எடுத்துட்டு வரேன்.
இத பாருங்க, இங்க நடந்தது நீங்க எல்லாரும் பாத்திருக்கேன். ஒருவேளை இவங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா நான் யாரையும் கேட்க மாட்டேன், உங்களை தான் கேட்பேன். நீங்க தான் என் பொண்ணோட கல்யாணத்துக்கு கேரண்டி. நீங்க எல்லாம் சாட்சி.
திருவையாறு நீலகண்ட சாஸ்திரிகள் மகள் கப்புக்குட்டிக்கும்
அச்சிரப்பாக்கம் ராஜகலவையோட பையன்.
என் பையன் இல்லைங்க, தெரிஞ்ச பையன்.
தெரிஞ்ச பையன். உங்க பேர் என்ன மாப்பிள்ள?
கல்யாணம்.
அது நடக்கும், பேரை சொல்லுங்க.
என் பேரே கல்யாணம்.
பேரே கல்யாணமா? நல்லா இருக்கு. கல்யாணத்துக்கும்
ஊர் பெரியவர்கள் முன்னால் திருமணம் செய்ய
வெங்கடேச கல்யாண மண்டபத்துல 3வது பாத்ரூம் முன்னாடி நிர்பந்தத்தின் பேரில் நிச்சயிக்கப்படுகிறது. வாங்கிக்கோங்க.
என்னங்க என்னங்க?
இது எதுக்கு இப்படி உள்ள தள்ளரே? ஐயோ, என்னது இது? எதுக்கு கதவை சாத்துறே? அப்படி பாக்காதீங்கோ, உங்க பார்வையே சரியில்லை. வாண்டாண்ணா, வராதீங்க. ஐயோ, என்னன்னா? ஐயோ, என்னாச்சு உங்களுக்கு?
உனக்காக அவுத்து விடப்பட்ட கூந்தல்லி பாஞ்சாலி சபதம் ஜெயிச்சிடுச்சு. இத உன் கையாலேயே முடிஞ்சு விடு.
அப்பா, இவ்வளவுதானா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
சபாஷ், சரியான ஜோடி.
எப்ப வந்த?
ஏன் வந்த?
என்ன பார்த்த?
எதுக்கு பார்த்த?
யாராண்டியும் சொல்லிடாதப்பா.
யாராண்டையும் சொல்லிடாதப்பா.
நான் ஏன் சார் சொல்ல போறேன்? சத்திரத்துக்கு வந்ததுல இருந்து கௌரிய பார்க்காம மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கு. கௌரி இங்க அழைச்சிட்டு வந்தீங்கன்னா கண்ணு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும். செய்வீங்களா?
என்னடி இது?
இந்த புத்தி முன்னாடியே இருந்திருக்கணும். பொடி பைய பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
டேய் தம்பி,
நல்லா வேணும்.
இன்னும் 10 நிமிஷத்துல மாடியில இருக்கிற டைனிங் ஹால் பக்கத்துல இருக்கிற ரூம்ல பீரோவுக்கு பின்னாடி நான் ஒளிஞ்சிட்டு இருப்பேன். நீங்க கௌரி அங்க கூட்டிட்டு வாங்க. நான் பீரோவுக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து பாக்குறேன். ஆனா நான் தான் கௌரியை கூட்டிட்டு வர சொன்னதான் அவகிட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னா என்னோட இமேஜே கெட்டு போயிடும்.
கூட்டிட்டு வரம்பா.
வந்திருக்கா, கதவை திறந்துட்டு வந்து பாரு.
ஏய் இதப்பா, யார கூப்பிடுறாங்க? நான் உள்ள இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சது பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்.
சரி. ஐயோ, விவஸ்த கட்ட மனுஷன்.
பூர்வ ஜென்ம பாபம்.
உள்ள போயேண்டா. என்னடா ஆவுன்னு ரொம்ப பாக்காத.
வா போலாம்.
சித்து மாமி
என்னத்துக்காக எங்க பிடிச்சது? உள்ள போ.
நான் சத்திரத்தை விட்டு வெளியே போறதுக்கு குறைஞ்சது 2 நிமிஷமாவது ஆகும்.
ஆகும்.
அதுக்குள்ள கத்துன ஏத்துடுவேன்.
அண்ணே, 2 நிமிஷம் கழிச்சு கத்தலாம்.
ஏண்டாப்பா மங்குபதி, கௌரி பார்த்தாச்சா? திருப்தி தானே? எங்க விஷயத்தை இனிமே யாரண்டையும் சொல்ல மாட்டியே. என்ன
சொல்லுப்பா, திருப்தி தானே?
இத்தனை வயசுக்கு மேல விளையாட்டுலாம் பண்ணப்படாது. சொல்லிடு, திருப்தின்னு சொல்லு.
திருப்தி திருப்தி.
திருப்தி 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 தீரு இப்தி நாலு எழுத்து தானே? திருப்தி.